அடுத்தது பார்த்தீங்கன்னா பப்பாளியில் பால் வரும், காட்டுக்கொட்டை செடியில் பால் வரும். இந்த மாதிரி எருக்கு எல்லாத்துக்கும் இயல்பாக கிடைக்கிறனால எருக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோந்து பார்த்தா வாசம் வரணும். ஒரு செடியை எடுத்து மோந்து பார்த்தா வாசமாக வாடையாக வரணும். அந்த மாதிரி உள்ள இலை உங்கள் வயலை சுற்றி இருக்கிறத எடுத்துக்கலாம். இப்போ மோந்து பார்த்தா வாசம் வர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ துளசி, துத்தி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நொணாவும் வாசம் வரும்.
ம்.
இப்போ இந்த மாதிரி இலைகளை வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம இதில் போட்டாலே போதும். இப்போ இது எல்லாமே எடுத்து பாருங்க, இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்னதாக ஒரு கட்டையை வச்சு வெட்டிக்கணும்.
ம்.
எளிமையான விஷயம் தான். வெட்டிட்டு இதில் நம்ம இந்த மாதிரி ட்ரம்மில் போட்டுடணும். போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து மாட்டு கோமியம், நாட்டு மாட்டு கோமியம் கிடைச்சா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இருக்கிற மாட்டு கோமியத்தை வந்து எவ்வளோ ஊற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் முழுகிற அளவுக்கு விடணும், ஊற்றணும். அப்புறம் கோமியம் கிடைக்கல, எனக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப இருக்கிற அளவு ஊற்றிட்டு மீதி அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இலையெல்லாம் முழுகிற அளவுக்கு நல்லா விடணும். இப்போ 5 கிலோ 5 கிலோ வந்துருச்சு அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 லிட்டர் தண்ணி வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வச்சிங்கன்னா ஒரு வாரத்தில் இது ரெடி ஆயிரும். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னா அந்த 7 நாளும் இதை வேடு கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி நிழலான இடத்துல, மழை தண்ணி வெயில் படாத இடத்துல வச்சுட்டு ஒரு குச்சை வச்சு கிண்டிக்கிட்டே வாடைக்கு பூச்சி வந்து வராது. இதை என்ன பண்ணணும்னா வடிகட்டி ஒரு டேங்க் 1/2 லிட்டரு நம்ம என்ன பயிர் பண்ணுறோமோ அந்த பயிருக்கு அடிக்கலாம். 15 லிட்டரு தண்ணிக்கு 1/2 லிட்டரு இந்த கரைசலை வடிகட்டி அடிச்சோம் அப்படின்னா என்ன நம்ம பயிர் பண்ணுறோமோ நம்ம வயலில் மர பயிர் பண்ணலாம், தோட்டக்கலை பயிர் பண்ணலாம், நெல் பயிர் பண்ணலாம், வேற எந்த பயிர் பண்ணாலும் அதுக்கு தெளிச்சிங்க அப்படின்னா அந்த பூச்சி வந்து வராது. ஏன் வராது அப்படின்னா வாடை இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த ரொட்டேன் ப்ராசஸுக்கு அந்த வாடை வர்றது நீங்கள் 15 நாளைக்கு ஒரு வாட்டி இதை தெளிக்கும் போது இந்த வாடைக்கு பூச்சி பக்கத்தில் வரவே வராது. அப்போ நீங்கள் 15 நாள் இடைவெளி தெளிக்கும் போது அந்த பூச்சி வராதப்ப உங்கள் பயிருக்கு அந்த பூச்சி பிரச்சனையே வராது. இதுதான்.
மகரந்த சேர்க்கை என்ன இருக்கும்?
இது அருமையான கேள்வி. ஏன் அப்படின்னா இப்போ அருமையான ஒரு கேள்வி கேட்டாரு. இது வந்து பூச்சியை வந்து நம்ம விரட்டுறது. ஆனால் பூச்சியில வந்து 2 வகை இருக்கு. நன்மை செய்யற பூச்சி இருக்கு, தீமை செய்யற பூச்சின்னு இருக்கு. இப்போ இந்த நன்மை செய்யற பூச்சி என்ன பண்ணும், தீமை செய்யற பூச்சியெல்லாம் செத்து போயிடும். ஆனா அது நன்மை செய்யற பூச்சியா இருந்தாலும் சரி, தீமை செய்யற பூச்சியா இருந்தாலும், ஆனா இந்த இயற்கை பூச்சி விரட்டிகளை தெளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா எந்த பூச்சி தீமை விளைவிக்குதோ அந்த பூச்சிகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூச்சி விரட்டிகள் இருக்கு. மாறா நன்மை செய்யற பூச்சிகள் அதிகமா வரும். உதாரணத்துக்கு நன்மை செய்யற பூச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி, வெட்டுக்கிளி, தட்டாம்பூச்சி, செலந்தி, தேனி, இந்த மாதிரி கீழே இருக்கக்கூடியது.
பாருங்க, தட்டான் பறக்குது பாருங்க. ம்.
இப்போ தீமை செய்யற பூச்சி என்ன பண்ணுவோம்? காரணம் என்னன்னா இலைகளுக்கு அடியில் இருக்கக்கூடிய தீமை செய்யற பூச்சிகள் வந்து முட்டை வந்து அங்கதான் விழும். இந்த நன்மை செய்யற பூச்சிகளோட வேலை என்னன்னா 2 வேலை செய்யும். ஒண்ணு வந்து மகரந்த சேர்க்கையை உருவாக்கி தர்றது. இரண்டாவது என்னன்னா இந்த தீமை விளைவிக்கக்கூடிய பூச்சிகளோட முட்டைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த முட்டைகளையும் அந்த முட்டையிலிருந்து வெளியே வரக்கூடிய புழுக்களையும் அழிக்கக்கூடிய தன்மை வந்து எதுக்கு இருக்குன்னா இந்த நன்மை செய்யற பூச்சிகளுக்கு தான் இருக்கு.
ஆ சொல்லுப்பா. இல்லை, இங்கே ஒரு மீட்டிங்கில் இருக்கேன்.
உதாரணத்துக்கு இந்த மாதிரி தான் அது தீமை செய்யற பூச்சிகள் வந்து நன்மை செய்யற பூச்சிகள் வந்து அழிக்கும். இப்போ நன்மை செய்யற பூச்சிகள் அதிகமாக உற்பத்தி ஆகணும் அப்படின்னா அங்க வந்து மொதல் விஷயம் ரசாயனத்தை தெளிக்கக்கூடாது.
கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அது உரமாக இருந்தாலும் சரி, பூச்சி கொல்லிகளாக இருந்தாலும் சரி, களைக்கொல்லிகள் கூட பயன்படுத்தக்கூடாது. அப்படி தெளிச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது இயல்பாக அந்த பூச்சிகள்லாம் செத்து போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கீழே இருக்கக்கூடிய இந்த தீமை செய்கிற பூச்சிகள் வந்து பூச்சிகளோட ஆயுசு பூச்சிகள் அதிகமாக உற்பத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தீமை செய்கிற பூச்சிகள் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். அதனால தான் அந்த 15 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம அடிக்கிறப்ப அந்த வாடைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த தீமை செய்கிற பூச்சிகள் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். சரிங்களா? இது இல்லாமல் அந்த நன்மை செய்கிற பூச்சிகள் அதிகமாக உற்பத்தி ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த அமிர்த கரைசல், பஞ்சகாவியா, மீன் கரைசல் இதெல்லாம் தெளிக்கிறோம். இந்த நறுமணத்துக்கு தேனீக்கள் அதிகமாக வரும், தட்டாம்பூச்சி அதிகமாக வரும், பட்டாம்பூச்சி அதிகமாக வரும், குளவிகள் அதிகமாக வரும். ஏன் அப்படின்னா இதோட தன்மை வந்து அதை ஈர்க்கக்கூடிய தன்மை. பழக்கரைசல் எல்லாமே சேர்க்கிறோம், இனிப்பு சேர்க்கிறோம், இதுக்கு எல்லாமே அந்த பூச்சிகள் அதிகமாக வரும். ஸோ அதனால அந்த தன்மைக்கு அந்த நொதித்ததுக்கு அது அதிகமாக வர்றதுனால நமக்கு இயல்பாக நன்மை செய்கிற பூச்சிகள் அதிகமாயிரும். இந்த கரைசலை தெளிக்கிறதுனால இப்போ மீன் அமிலம் பூக்கிற நேரத்தில் அடிச்சுன்னா பூ உதிராதுன்னு சொல்லுவாங்க விவசாயிகள். காய்க்கிற நேரத்தில் அடிச்சுன்னா அந்த காப்பு வந்து திறன் அதிகமாகும்பாங்க. எலுமிச்சத்துக்கு அடிச்சா இந்த எலுமிச்சத்தில் அந்த சொர சொரன்னு வருதுங்க, அது வராதும்பாங்க. பஞ்சகாவியாவோ மீன் அமிலமோ தெளிச்சா. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம தெளிக்கிறோம். அது பயிர் வளர்றதுக்கு வளர்ச்சி ஊக்கி. இது வந்து பூச்சிகளை விரட்டக்கூடிய பூச்சி விரட்டிகளுக்கு இதை நம்ம பயன்படுத்தினாலே போதுமானது. நல்லா கவனிங்க, நஞ்ச வயலில் உள்ளவங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நஞ்ச வயலோட மடவாசல்ல மோட்ரு ஊற்றுற இடத்துல கொஞ்சம் குழி இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் குழியை அகலப்படுத்தணும். அகலப்படுத்தி ஒரு 2 அடி அகலத்துக்கு ஒரு அடி ஆழத்துக்கு நம்ம குழி எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல பயிர் நடக்கூடாது. இப்போ நம்ம உடச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த வேப்பந்தவை, எருக்கந்தவை, துளசி, துத்தி, ஆடாதோட, நொச்சி, இந்த இலையெல்லாம் வந்து ஒவ்வொரு கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து கயிறு போட்டு கட்டி ஆட்டுக்கு தவை உடைக்கிற மாதிரி எடுத்துட்டு வந்து கட்டி அந்த குழியில வச்சுட்டு ஒரு எடை அதிகமாக உள்ள கல்லை தூக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த குழியில தண்ணி இருக்கா, இந்த கல் இந்த இலையெல்லாம் நம்ம மூழ்கிட்டு இருக்கா, இது அழுக ஆரம்பிச்சிடும். 15 நாளைக்கு ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் அதே மாதிரி ஒன்று பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த தவையெல்லாம் நஞ்சு நஞ்சு அந்த தண்ணியெல்லாம் வயலுக்கு போயிட்டே இருக்கும். இப்போ.